அதே போல ஆன்மீகம்னா எல்லாருக்கும் ஒரே அர்த்தம் தான். இது ஆள் ஆளுக்கு, சனாதனத்துக்கு ஆள் ஆளுக்கு அர்த்தம் சொல்றாங்க போல, அதே மாதிரி இந்த திராவிடத்துக்கு ஆளாள் அர்த்தம் சொல்றாங்க போல, ஆன்மீகத்துக்கு ஆளாள் அர்த்தம் சொல்ல முடியாது. எந்த வார்த்தையும் அப்படி சொல்ல போனாக்க அந்த அதுக்கு வார்த்தைகளுக்கு அதுக்கான ஒருத்தரால ஒண்ணுமே புரிஞ்சுக்க முடியாது, கேவட்டிக் ஆயிடும். ஆன்மீகம்னா ஆத்மாவை பற்றிய தெளிவு. எந்த ஆத்மானா என்ன அப்படின்னு தெரியணும். அப்போ ஆத்மானா பரமாத்மா, ஜீவாத்மா என்று இரண்டு இருக்கிறது. பரமாத்மா நம்மளை படைத்தவர், ஜீவாத்மா மக்கள் எல்லாம் படைக்கப்பட்டவர்கள் ஜீவாத்மாக்கள். இப்படிங்கிற அந்த விஷயத்துக்குரிய அதை பற்றி அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு சப்ஜெக்ட்.
ஓகே, இப்போ பரமாத்மானா என்ன, ஜீவாத்மானா என்னங்க சார்?
படைத்தவர் பரமாத்மா. நம்ம எல்லாம் இந்த படைக்கப்பட்ட பொருட்களை யாராவது படைச்சிருக்கணும் இல்லையா? ஏதாவது ஒரு பொருள் இருந்தாக்க அதை படைத்தவர் ஒருத்தர் இருக்கணும். காரணம் இல்லாமல் ஒரு காரியம் நடக்காது. இந்த காரணத்தினால்தான் இது நடக்குது. சுவிட்சை போட்டா லைட் எரியும். இந்த லைட் எரியுது சுவிட்சை போட்டதுனால. அப்ப சுவிட்சை போடணும்னா யார் போட்டா? அப்ப போட்டதுக்கு ஒரு ஆள் இருக்கணும் இல்லையா? அப்ப அதே போல நாமெல்லாம் இந்த உலகத்துல இருக்கோம்னா யாரால, எதனால வந்தோம்?